ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். மகான்களின் மகிமை என்ற தலைப்பில் இன்று காஞ்சி காமக்கோடி மகா பெரியவர் சுவாமிகளின் மகிமை எப்பேற்பட்டது என்பதை ஒரு நிகழ்வு மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மகான்களின் தரிசனம் எப்பொழுதுமே நம்மை காப்பாற்றும். நம்பிக்கையோடு அவர்கள் திருவடிகளை பணிந்து நின்றால் இறைவன் தான் கொடுக்க முடியாததை கூட மகான்கள் இறைஞ்சி இறைவனுடைய திருவுருளை பெற்றுத்தர முடியும். அன்று தேனாம்பாக்கத்தில் சத்தமில்லாத நிசப்தம் நிலவிக் கொண்டிருந்தது. காஞ்சி காமக்கோடி பீடவாகினி என்று ஒரு பெண்மணி மிக மதுரமான குரலிலே பாடிக்கொண்டிருந்தார். அவர் அருகினில் மற்றொரு பெண் இடுப்பிலே தனது 3 வயது குழந்தையை சுமந்தபடி காஞ்சி மகா பெரியவரையே தரிசனம் செய்து கொண்டிருந்தார். கமலேச சோதரி கமலாட்சி நாராயணே என்று பாடியவர் அடுத்த வரி மறந்து சற்று தடுமாறி போனார். உடனே நாதபிந்து கலா சொரூபிணி காத்யாயினி என்று மழலையின் குரல் எடுத்து கொடுத்தது. கண்களில் நீர் பொங்க அந்த பெண்மணி கைகளாலேயே அந்த குழந்தையின் கன்னத்தை வருடி முத்தமிட்டு பாடலை பாடி முடித்தார். யாரோட குழந்தை அது என்று மகா பெரியவார் உள்ளிருந்தபடியே கேட்டார். என்னோட பையன்தான் சுவாமி. கையில் குழந்தையை வைத்திருந்தவர் சற்று தூக்கி காண்பித்தார். உனக்கு எப்படி இந்த பாட்டு தெரியும் என்று குழந்தையை கேட்டார் சுவாமிகள். எங்கள் அம்மா தினமும் பாடுவாங்க. சந்தோஷம். ஒரு ஆப்பிளை எடுத்து குழந்தைக்கு பிரசாதமாக கொடுத்தார். குழந்தையை வைத்திருந்தவருக்கு இந்த உலகமே தனக்கு பரிசாக கிடைத்தது போன்ற ஒரு சந்தோஷம். அப்பொழுது ஒரு வயதான தம்பதியர் கையில் ஒரு பழத்தட்டுடன் கண்களிலே மிகுந்த ஏக்கத்துடனும் கண்ணீருடனும் காஞ்சி மகா பெரியவரை நெடுஞ்சான் கிடையாக நமஸ்கரித்துவிட்டு நின்றனர். என்ன வேண்டும் என்று அவர்களை கண்களாலேயே விசாரித்தார். பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கோம், சொந்த மாமாவையே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சிருக்கோம். உறவு விட்டு போயிடக்கூடாது. அது மட்டுமில்லை, கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு வீட்டில் வசதி கூட இல்லை. அதனால தான் காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி சுவாமி மகா பெரியவா உங்கள் திருவடிகளை நாடி வந்திருக்கோம், ஏதாவது எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணணும் சுவாமி என்று கண்களிலே நீர் தார தாரையாக கொட்ட காஞ்சி காமக்கோடி பீடாதிபதியாக இருக்கின்ற மகா பெரியவர் அவர்தான் அனைத்துக்கும் அருளக்கூடியவராக தங்களை கரை சேர்த்து வைப்பார் என்ற ஒரு தன்னம்பிக்கையிலே அவருடைய திருவருளை யாசித்தபடி நின்று கொண்டிருந்தனர் அந்த தம்பதியர். சற்று நேரம் அங்கே மௌனம் நிலவியது. சரி, அவர்களை அந்த மரத்தடிக்கு சென்று கொஞ்ச நேரம் உட்காரச் சொல்லுப்பா என்று தன் அருகிலே இருந்த சிஷ்யனை ஆணையிட்டார். அந்த தம்பதியர்களும் மரத்தடிக்கு சென்று ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் சுவாமிகளினுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் என்ற ஒரு தன்னம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்தனர் அந்த மரத்தடியில். சரியாக 15 நிமிடம் சென்றிருக்கும். ஒரு பெரிய கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு மார்வாடி குடும்பம் இறங்கினார்கள். கையில் மிகப்பெரிய தட்டு, அதில் ஒரு துணியில் எதையோ மூடி வைத்து கொண்டு வந்தனர். காஞ்சி சுவாமிகள் திருவடிகளை பணிந்து நமஸ்காரம் செய்துவிட்டு அந்த பெரிய தட்டை காஞ்சி மகா பெரியவரின் முன் வைத்துவிட்டு கண் கலங்கியபடி கைகூப்பி நின்றனர். என்னது என்று சைகையாலேயே கேட்டார் அந்த பரபிரம்மம். இவருக்கு போன மாதம் ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்தது சாமி. ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு இவர் குணமாயிட்டா ஒரு ஏழை பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு உதவலாம் என்று வேண்டிக் கொண்டோம். அதுதான் மகா பெரியவரை தேடி வந்திருக்கோம் சுவாமி என்று மிகவும் பணிவோடும் அவரை பணிந்து நின்றனர். ஏப்பா, அந்த மரத்தடியில் இருக்கிறவங்களை கூப்பிடு என்று சிஷ்யனை நோக்கி உத்தரவிட்டார். உத்தரவு கிடைத்தவுடன் அந்த ஏழை தம்பதியர் ஓடி வந்தார்கள்.
இந்தா, இதை அப்படியே அவங்க கிட்ட கொடு என்று மகா சுவாமிகள் ஆணையிட மார்வாடி குடும்பத்தர் கொண்டு வந்த அத்தனை பொருட்களையும் அந்த ஏழை தம்பதியருக்கு கொடுத்தனர். இதையெல்லாம் பார்த்தவர்கள் அப்படியே அதிசயத்து நின்றனர். ஆண்டவனின் திருவருளை காஞ்சி மகா பெரியவர் எப்படி அள்ளி தருகிறார். தன்னை நாடி வந்தோருக்கு அவர்களுக்கு வேண்டியதை அள்ளி கொடுத்தது அந்த பரபிரம்மம். எல்லாம் அந்த காமாட்சியின் நாடகம், அவளுடைய கிருபை. எல்லோரும் க்ஷேமமாக இருங்க என்று வாழ்த்தியது அந்த பரபிரம்மம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. வாழ்க வளமுடன்.